கோயம்புத்தூர் KST காலேஜில் தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பும் ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து ஒரு vidhai thiruvizha வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா எனக்கு நாட்டு விதைகள்லாம் அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பாக அந்த மிஸ் பண்ணாமல் இந்த திருவிழா வந்து அட்டன் பண்ணணும்னு நினச்சேங்க. அதே போல் நான் வந்து கண்டிப்பாக 9:30க்கு போயிட்டேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு சின்ன வயசுலேருந்து நாட்டு விதைகள் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஏன்னா நான் வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவ தான். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகள் எல்லாம் எங்கள் ஊர்லேயே சரிங்க எல்லாம் ஒளிஞ்சு போச்சுங்க. சரி, இந்த திருவிழாவை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும்னு நான் 9:30க்கு போய் ரீச் ஆகிட்டுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போன ஸ்டால் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சித்தர் ஸ்டால் தாங்க. இவர் வந்து அவ்வளோ எனர்ஜியாக பேசுனது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. போன எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதைகள் கொடுத்தாங்க. அதோட அருமையும் சொன்னாங்க. விதைகளை கண்டிப்பாக பயிரிடணும்னு சொன்னாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த நம்பருக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னோம் அப்படின்னா அவர் வந்து சொல்யூஷன்ஸ் தராங்க. கண்டிப்பாக இந்த சித்தர் வந்து எல்லாத்து மனசையும் அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக பேசினாருங்க. எல்லாத்துக்கும் மெடிசன் சொல்கிறாரு. எந்த ஒரு ப்ராப்ளம் சொன்னாலும் நீங்கள் வந்து இவர்கிட்ட ஏதாவது மெடிசன் வாங்கி பயன்பட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சவராக ஆயிட்டாருங்க. ஏன்னா அவரோட எனர்ஜி தாங்க அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனே. இது பார்த்தீங்கன்னா பனையோலையில் செஞ்ச ப்ராடக்ட் தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. பனையோலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டால் வந்திருந்தது. நான் நினச்சேன் விதைகள் ஸ்டால் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேங்க. ஆனால் மொத்தமாகவே ஒரு 4 ஸ்டாலோ 5 ஸ்டால் தாங்க விதைகள் ஸ்டால் இருந்துச்சு. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்கள் மூலயமா தயார் செஞ்ச ஸ்நாக்ஸு, பவுட்ரு, சத்து மாவு, அதை மாதிரி நிறையா தொக்கு, ஊறுகாய், இது மாதிரி பொடிகள் எல்லாம் அதை மாதிரி தாங்க இருந்துச்சு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக ஆடிப்பட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே விதைகள் வந்து பயிரிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் போகவே கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி விதைகள் திருவிழாவை வந்து அதிகமாக ஆதரிக்கிறது இல்லை அப்படின்னும் சிலர் வந்து வந்தவங்களாம் பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லோரும் ஸ்டால் போட்டவங்களாம். அதனாலேயே விதைகள் கம்மியாக தான் வந்திருந்ததுங்க. இருந்தாலும் நம்மளை மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி திருவிழாவை ஊக்குவிச்சாதான் அவங்க வந்து நிறையா விதைகள் திருவிழா போடுவாங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். எனக்கே வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி தான் என்னால் போக முடிஞ்சுது. அப்போ தான் நான் யோசித்தேன், இனிமேல் இந்த மாதிரி விதைகள் திருவிழா போடும்போது கண்டிப்பாக நம்ம போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேங்க. ஏன்னா ஒரு விவசாயியாக இருந்துட்டு நாமளே ஆதரவு தரல அப்படின்னா அங்கே வந்து வேறு யார் ஆதரவு தருவா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறையா ஸ்டாலை வந்து சூட் பண்ணியிருக்கேங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். சில கடைகளில் மட்டும் மிஸ் பண்ணிட்டேங்க. அது நான் வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வெரைட்டி எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நான் ஒரு 2 வாங்கினேன். எல்லா ஏரியாலையும் வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வாங்கியிருக்கேங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மசாஜ் பேஸ்டு ஐட்டம் தாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு குத்துற கிளிப் இருந்ததுங்க. நான் என்ன நினச்சேன்னா மேட் இன் இந்தியான்னு நினச்சி வாங்கிட்டேங்க. வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், மேட் இன் சைனான்னு எழுதியிருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. இது என்னோடய சைடு மிஸ்டேக் தான். ஏன்னா ஒரு பொருள் வாங்கும்போது அது என்ன ஏதுன்னு பார்த்து வாங்குறது நாம தான் பார்த்து வாங்கணும். அது என்னோடய மிஸ்டேக் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் போயிடுச்சு. நம்ம போய் ஏன்டா இதை போய் வாங்கிட்டு வந்தோம்னு நினச்சிட்டேங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
கிளுகிளுப்பு, அப்புறம் குழந்தைங்க விளையாடுற கேம் விளையாடுறது, இதெல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு 80% இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மசாஜ் பேஸ்டு தாங்க. நான் 2-3 ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்ததுங்க. நீங்கள் ஏதாவது கடையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு, இந்த ஸ்நாக்ஸு, பவுடர், ஊறுகாய், பொடி ஏதாவது வாங்கி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒருவேளை இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் வந்து நம்மளும் ஒரு விதத்தில் ஆதரிக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து நிறைய உங்கள் கமெண்ட் பார்த்து நிறைய பேர் வாங்கலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான கமெண்ட்டை வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நிறையா வெளியில் அது இதுன்னு வேறு வேறு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வாங்கி சாப்பிட்றது தப்பே கிடையாதுங்க. நான் வந்து எந்த ஒரு ஸ்நாக்ஸும் வாங்கலைங்க. ஏன்னா நான் ஃபுல்லாக விதைகள் வாங்குகிற மைண்ட் செட்லையே போனாங்களா, அதனால் ஸ்நாக்ஸ் மேலே எனக்கு பெருசாக ஈடுபாடு கிடையாதுங்க. நான் பேசிக்கலி ஸ்நாக்ஸ்லாம் அதிகமாக வாங்க மாட்டேன். ஆனால் யாராவது வாங்கி வச்சா சாப்பிடுவேன், அவ்வளோதான். என்னோடய மைண்டு ஃபுல்லாக விதைகள் மேலேயே தாங்க இருந்துச்சு. அந்த விதைகள் வாங்கிட்டோங்கிற பாதி முக்கால்வாசி சந்தோஷத்துலேயே எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அதோட ஹாப்பினஸ்ஸை சொல்லவே முடியாது. இந்த பேடு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பொருளிலிருந்து எல்லா மூலிகையிலேருந்து தயாரிச்சது அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கலும் கலக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தா எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஊதுபத்திங்க. இதோட நறுமணம் பக்கத்து கடை வரை வீசுச்சுங்க. ஆனால் நம்பர் தாங்க மிஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு 10:30க்கு மேலே வந்து சொற்பொழிவு ஸ்டார்ட் ஆச்சுங்க. எல்லாருமே சூப்பராக பேசினாங்க. கிட்டத்தட்ட 2:30 வரையும் ஆயிடுச்சுங்க டைமு. நான் வந்து இந்த மீட்டிங் அட்டன் பண்ணல அப்படின்னாலும் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் போயிருக்கும். அதனால் எங்கே ஒரு vidhai thiruvizha இந்த மாதிரி மீட்டிங் அப்படின்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி பெரியவங்க பேசும்போது தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் அருண் பிரசாந்த் சார் சொல்லியிருந்தார். அவர் வந்து ஒரு 12 விதமான காய்கறிகள் சொல்லி அதோட விதைகள் வந்து எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தாருங்க. விவசாயிகள் வந்து யாராவது உற்பத்தி பண்ணி தர முடிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அவர் வந்து விதைகள் வேணும், எனக்கு கண்டிப்பாக வேணும், யாராவது உற்பத்தி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. மெயினாக அவர் வந்து கோவக்காய் வந்து அவர் ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்டாருங்க. உங்களால் தயாரித்து தர முடியும் அப்படின்னா, அதாவது உற்பத்தி பண்ணி தர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அவரோட நம்பர் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி டாக்டர்லாம் நம்ம ஊக்குவிச்சாதாங்க நம்மளோட விவசாயம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 கடை வந்து ஆர்கானிக் முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் தாங்க வந்திருந்தது. நான் அதுலேருந்து சவு சவு மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டால் பார்த்தீங்கன்னா விவசாய சம்மந்த அந்த கருவிகள், அந்த களை வெட்டுறது, அந்த களை எடுக்கிறது, மண் வெட்டி, கத்தி, இந்த மாதிரி நிறையா ஐட்டம்லாம் புதுசு புதுசாக வச்சுருந்தாங்க. இதில் வந்து நிறைய எனக்கு என்னென்னே தெரியலங்க. ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த கடையில் வந்து பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க.
நாம் ஸ்டார்டிங்கில் போனோடனே ஒரு முக்கால்வாசி காய்கறிகள் விதைகள் வாங்கினங்காட்டி பரவாயில்லங்க. 2:30க்கு வெளியே வந்துட்டு லஞ்ச் முடிச்சுட்டு பார்க்குறேங்க. முக்கால்வாசி காய்கறி இதெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. விதை பாக்கெட்டெல்லாம். தக்காளி வேணால் கடைசி வரை இருந்துச்சுங்க. ஏன்னா அது நிறைய வெரைட்டி இருந்துச்சு. மீதி எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. நான் வந்து பாவக்காய் வாங்கலாம் போயிட்டு சொற்பொழிவு முடிச்சுட்டு வந்து வாங்கலான்னு பார்த்தேங்க. ஃபுல்லாக காலிங்க. எனக்கு ஃபீலிங்ஸாக போயிடுச்சு, கம்முன்னு வாங்கி வச்சிருக்கலாமா அப்படின்னு தோணுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெண்கள் அணியிறது எல்லா இதுவும் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நம்ம இப்போ இதெல்லாம் ஆதரிக்கும் போது நிறைய பேர் இதை நாம் யூஸ் பண்ணுறதை பார்த்து இன்னும் 2 பேர் யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இது வந்து இவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒட்டியானம் பார்த்தீங்கன்னா பிரியாக்கா வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அக்கா அவ்வளோ விருது வாங்கியிருக்காங்க, அவ்வளோ ஒரு திறமைசாலி. ஆனால் அவங்களோட சிம்பிளிசிட்டி பாருங்கள், சொல்லவே முடியாத வார்த்தையால். நான் வந்து உழுதுன் சுந்தரனாவை வந்து கண்டிப்பாக மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேங்க. ஆனால் என்னால் மீட் பண்ண முடியல. கரெக்டாக நான் வெளியே வரும்போது அவர் கடையில் இல்லைங்க, கொஞ்சம் வெளியே போயிட்டேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க, அப்பயும் வரல. சரி டைம் ஆயிரும் சொல்லிவிட்டு நான் காலேஜ் விட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பைக்கில் கரெக்டாக உள்ளே என்ட்ரானாருங்க. சரி டேரெக்டாக பேச முடியல, ஆனால் அவர் பார்த்து சந்தோஷத்தில் ஓகே அதுவாக நம்மளுக்கு கிடச்சிதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேங்க. அடுத்த விதைகள் திருவிழாவில் கண்டிப்பாக மீட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. இது வந்து விதைகள் கொடுக்குறவங்கள நம்பருங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி அவங்கக்கிட்ட விதைகள் வாங்கிக்கலாங்க. நான் வாங்கின விதைகளுங்க. நீங்கள் என்னென்ன விதைகள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.